சிலிண்டருக்கு ரூபாய் நூறு மானியம், நீட் தேர்வு ரத்து, கல்வி கடன் ரத்து, மாதந்தோறும் மின் கட்டண கணக்கீடு, விவசாயிகளுக்கான நிவாரணம், இதெல்லாம் திமுக ஆட்சியில நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் அப்படின்னு EPS தான் போற இடங்கள்ல எல்லாமே பட்டியல் போட்டுட்டு வராரு.
மக்கள் விரும்புகின்ற ஆட்சியை அண்ணா திமுக ஆட்சியில கொடுத்தோம். அதனால நாங்க மக்களிடத்துல எங்களுக்கு அபரிதமான வரவேற்புக்கின்றது. அதனால நீங்கள்லாம் இங்கே மிக திரளாக நாகப்பட்டினம் நகரமே குலுங்குகின்ற அளவிற்கு மக்களை பார்க்கணும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இப்பவே தன்னுடைய சூறாவளி பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருச்சு அதிமுக. எப்பவுமே அதிமுகவுக்கு கை கொடுக்கிற கொங்கு பகுதியிலிருந்து தான் பிரச்சாரத்தை தொடங்கி இருக்காரு EPS. இதுல கடந்த ரெண்டு வாரங்களா அவருடைய பிரச்சாரங்களுக்கு மக்கள் கூட்டம் கூடுறத கவனிக்க முடியுது. ஜெயலலிதா, கலைஞர் மாதிரியான ஆளுமை மிக்க தலைவர்களுக்கு கூட்டம் வர்றது சாதாரண செய்தி தான். அதே மாதிரி கடுமையான அரசியல் சூழல்கள்ல தமிழ்நாடு எதிர்கொண்டப்போ மக்களால கவனிக்கப்பட்ட தலைவரான இபிஎஸ்க்கு கூட்டம் கூடுறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலத்தை சூடு பிடிக்க வச்சிருக்கு. குறிப்பா அவர் போற இடங்கள்ல ஆட்சியை பிடிக்கிறதுக்காகவும் நடந்துட்டு இருக்கிற ஆட்சியில நடந்த குற்றங்கள், பிரச்சனைகள் குறித்து பேசுற விஷயங்களும் கவனிக்கப்படுது. அதுல திமுக நிறைவேற்றாத வாக்குறுதிகள், கடந்த ஆட்சியில அதிமுக கொண்டு வந்த திட்டங்கள்னு பல விஷயங்கள் குறிப்பிட்டு பேசிட்டு வராரு. அதுல தாலிக்கு தங்கம், ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு, இலவச லேப்டாப், அம்மா உணவகம், அம்மா கிளினிக்னு பல திட்டங்களை குறிப்பிட்டு ஆதரவு திரட்டிட்டு வராரு. அதிமுக ஆட்சிக்கு வந்தா மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காரு. நல்ல வரவேற்பை பெற்ற ஒன்னாகவும் இந்த விஷயம் மாறி இருக்கு. இதோட தொகுதி சார்ந்த பிரச்சனைகள் குறித்தும் பேசிட்டு வராரு. அதிமுக கூட்டணிக்கு இந்த முறை ஏகப்பட்ட பிரச்சனைகள் சுத்திட்டு இருக்கு. குறிப்பா அதிமுக பாஜக கூட்டணி குறித்து மக்கள் கிட்ட இருக்க அதிருப்தி, முழுமையான கூட்டணியை நிறைவு செய்ய முடியாம அதிமுக தவிச்சிட்டு இருக்கு. மக்கள் ஆதரவை பெற தேர்தல் வாக்குறுதிகளை இன்னும் முழுமையா அறிவிக்காததுன்னு நிறைய விஷயங்கள் அதிமுகவுக்கு தடையா இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் இபிஎஸ்க்கான ஆதரவா மக்கள் கூட்டம் குறிப்பிடப்படுது. திமுகவும் பிரச்சார வேலைகளை முடுக்கி விட்டிருக்கிற நிலையில திமுகவுக்கும் எந்த அளவிற்கு மக்கள் கூட்டமும் ஆதரவும் வரும்ன்றதை எதிர்பார்ப்பையும் இது ஏற்படுத்தியிருக்கு. இது சீக்கிரமே பிரச்சாரத்தை தீவிரப்படுத்த வேண்டிய நிர்பந்தத்தையும் திமுகவுக்கு ஏற்படுத்தியிருக்கு. இந்த பிரச்சார யுக்தியை அதிமுக இன்னும் தீவிரப்படுத்தினா அது தேர்தல் முடிவுகள்ல நல்ல பலன்களை தர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய ஆதரவுக்கு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.